அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபைனல் எக்ஸாமினேஷன் வரப்போகுது, 12th and 10th. அந்த மாணவ மாணவிகளுக்கு ஞாபக மறதி வந்து எல்லாருக்குமே 100% இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் ஞாபக மறதி கம்மியாக இருக்கலாம். நிறைய பேருக்கு மெமரியே இருக்காது. என்ன தான் படித்தாலும் நமக்கு வந்து நினைவு அது ஞாபகத்துக்கே வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு உண்மையிலே ஒரு நன்மை அளிக்கிற ஒரு வீடியோ இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன உணவெல்லாம் சாப்பிட்டா நமக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்க முடியும், அதாவது மூளையினுடைய செயல்பாடு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் நம்மளுடைய உடலையும் வந்து சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கும் என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ஞாபக சக்தி அதிகரிக்கும். இதன் மூலம் நம்மளால் ஈஸியாக வந்து எக்ஸாம் எழுத முடியும். நம்ம என்ன படித்தோமோ அது அப்படியே ஞாபகத்துக்கு வரும். இதனால் நம்மளால் ஆனுவல் எக்ஸாமில் ஹை ஸ்கோரும் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உடலில் உள்ள எந்த உறுப்பையும் விட அதிக அளவு ஆக்சிஜனை எடுத்துக்கொள்வது மூளைதான். தேவையான சத்துணவு, அதாவது தேவையான அளவு கிடைக்காத போது மூளை கிடைக்கும் ஆக்சிஜன் அளவு குறைகிறது. அதாவது நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடு சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு தான் வந்து நாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நம்ம மூளையினுடைய செயல்பாடு எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளால் வந்து ஈஸியாக ஹை ஸ்கோர் எடுக்க முடியும். ஸோ மூளையினுடைய செயல்பாடு சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கிற என்னென்ன வீடியோ, இந்த வீடியோவில் சொல்கிற என்னென்ன ஃபுட்டெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் படிக்கணும், ஸ்கூலில் ஆனுவல் எக்ஸாமில் ஹையஸ்ட் ஸ்கோர் எடுக்கணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிக்கிறத ஒரு கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து 5லேருந்து 10 டைம்ஸாவது நீங்கள் படிக்கணும். ஒரு டைம் ரைட் பண்ணி பார்க்கணும், அதாவது எழுதி பார்க்கணும். அப்படி நீங்கள் தொடர்ந்து எழுதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெமரி அதிகமாகும். நீங்கள் எடுத்துக்கிற உணவு முறையும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி இருக்கிற நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருப்பேன், அதிகமாக வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்காதீங்க. பீஸா, பர்கர், சாண்ட்விச் இது மாதிரிலாம் நீங்கள் அதிகமாக லைக் பண்ணி சாப்பிடாதீங்க. முக்கியமாக இயற்கையான உணவு முறையில் அதிகமாக எடுத்துக்கங்க. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற உணவு வகைகளை அதிகமாக எடுத்துக்கங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் கடையில் விற்கிற சிப்ஸ் பேக்கெட்ஸில் விற்கிது இல்லையா, அந்த சிப்ஸ் பாக்கெட் அதிகமாக எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாம இருக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி குறைவாக இருப்பவர்கள் ஆரஞ்சு, கொய்யா, திராட்சை, ஆப்பிள், வாழைப்பழம், செர்ரிப்பழம், முலாம்பழம், பேரிச்சம்பழம் எடுத்துக்கொள்ளலாம். பட் நார்மலாக பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம்லாம் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. தினமும் 2 பீஸ் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே சாப்பிட்லாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ மாணவ மாணவியர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம், அவங்களுடைய லைஃப் கேரியர் வந்து சேஞ்ச் பண்ணுற தருணம் அப்படின்னா 12th mark, 10th mark, 10th and 12th mark. நீங்கள் 10th என்ன ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு குரூப் வந்து கிடைக்கும். 12th என்ன எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து காலேஜ் சீட் கிடைக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா கேரட், அன்னாச்சி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பசலைக்கீரை, கொத்தமல்லி கீரை, வல்லாரைக்கீரை, கருவேப்பிலை, பச்சை பட்டாணி, பாசிப்பருப்பு, கொண்டைக்கடலை, பாதாம் பருப்பு, சோயா பீன்ஸ், சோயா எண்ணெய், பால், தயிர், அரிசி, கோதுமை, கேழ்வரகு போன்ற உணவு வகைகளை புதிய உணவு வகைகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா புதிய இரத்த செல்களை உருவாக்கவும் மூளையை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ளவும் முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற உணவு வகைகளெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிகமான நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஆற்றலை அதிகமாக தரும், நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலையும் புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்ளவும் முடியும். அதே சமயம் உங்களால் அதிகமாக ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உங்களால் வந்து எதோ ஒரு இது எக்ஸாமுக்கு எந்த ஒரு புக்ஸ் எந்த இது படித்தாலும் உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும். அதற்கு வந்து இது போன்ற உணவு வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆயில் ஃபுட் அதிகமாக எடுத்துக்காதீங்க, ஜங்க் ஃபுட் அதிகமாக எடுத்துக்காதீங்க. முக்கியமாக வந்து பாக்கெட்டில் விற்கிற சிப்ஸ் வகைகள் அதிகமாக எடுத்துக்காதீங்க. முக்கியமாக மாணவ மாணவிகளுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஆனுவல் எக்ஸாம் வரப்போகுது, இன்னும் ரொம்ப நாள் கிடையாது, பக்கமாக வரப்போகுது. ஸோ இப்போ இருந்து நீங்கள் அந்த உணவு வகைகள்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட உங்களால் வந்து அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடணும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி உணவு வகைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து மாணவ மாணவிகள் வந்து குறைந்து சொல்லுவாங்க, நைட்டு பகலாக நீ ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சின்னா உன்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் தூக்கமும் நமக்கு தேவைப்படுது. அதனால் 8 மணி நேரம் தூங்கலினாலும் அட்லீஸ்ட் இந்த எக்ஸாமுக்கு வரைக்குமாவது ஒரு 6 மணி நேரமாவது தூங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சது 6 மணி நேரமாவது தூங்க வேண்டும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு, சோயாபீன்ஸ் போன்றவற்றை அதிக அளவு உணவுடன் சேர்த்துக்கொள்ள வேண்டும். எதுக்காக பாதாம் பருப்பும் சோயாபீன்ஸ்லாம் சேர்த்திக்க சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து பொட்டாசியம், சோடியம் போன்ற உப்பு வகைகளை நம் உடலில் சமன் செய்து உடலை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவுகிறது. ஸோ அதனால் நீங்கள் பாதாம் பருப்பும் சோயாபீன்ஸும் அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பாதாம் பருப்பு எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதேமாதிரி பாதாம் பருப்பு சாப்பிட்றதுல என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ ஒன்று நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ பாதாம் பருப்பு வந்து ஆக்சுவலாக நீங்கள் நைட்டு வந்து ஒரு 3-4 பீஸ் மட்டும் ஊற வச்சு காலையில் அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? உங்களுக்கு நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும். அதனால் மறக்காமல் நீங்கள் இந்த பாதாம் பருப்பை அடிக்கடி வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த மாதிரி டைமில் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி உங்களுக்கு இப்போ பிடிச்ச சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கும்போது ஒரு சிலருக்கு சோசியலாக இருக்கலாம், மேக்ஸாக இருக்கலாம், சயின்ஸாக இருக்கலாம். அப்படி உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்குதோ அதில் வந்து 100% தரவாக இருக்கணும். எந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்கோ அதை வந்து நீங்கள் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களால் அதிக ஸ்கோர் எடுக்க முடியும். அதே மாதிரி ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட தண்டுக்கீரை, கொண்டைக்கடலை முதலியவற்றையும் சேர்த்துக்கொள்வது நல்லது. அதாவது நீங்கள் நினைக்கலாம், இந்த லிஸ்ட்டில் நிறைய சொல்கிறாங்க, இது எல்லாமே ஏற்கனவே வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாலும் சரியான அளவில் சாப்பிட மாட்டீங்க. அதிகமாக வந்து நம்ம புரோட்டா, ஆம்லேட்டு, ஆஃப் ஆயிலு, அதே மாதிரி ஜங்க் ஃப்ரைட் ரைஸு, அதே மாதிரி சிப்ஸு, சில்லி, இது போன்ற ஐட்டம்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு உடலில் சில பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் வந்து இந்த போன்ற உணவுகளெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த போன்ற உணவுகளெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முட்டை சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மாதம் ஒரு முறை கோதுமை அல்வா சாப்பிடுவதாலும் இயற்கை இனிப்பு வகைகளை சாப்பிடுவதாலும் ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்யும். சிந்தனை தெளிவும் உண்டாகிறது. அதனால் நீங்கள் மாதம் ஒரு முறை கோதுமை அல்வா செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு கோதுமை அல்வா செய்ய முடியலனாலும் கோதுமையில் தயாரிக்கிற சப்பாத்தி நீங்கள் வந்து வாரம் ஒரு முறையாவது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு கொஸ்டின்ஸ் இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அதிகமாக சப்பாத்தி எடுத்துக்கிட்டே ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் சுகர் பேஷண்ட்ஸ் சப்பாத்தி எடுத்துக்கவே கூடாது. அவங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா சுகர் குறையவே குறையாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அதை பற்றி நீங்கள் கிளாரிஃபிகேஷன் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சப்பாத்தி எடுத்துக்கங்க. அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் சொல்கிறேன். பட் மாணவ மாணவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வயசில் ஒன்றும் பாதிப்பு வராது. நீங்கள் சப்பாத்தியை வாரம் ஒரு முறை வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பாதிப்பு, பெரிய பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு வாரம் கேரட் சாப்பிட்டவர்களையும் கேரட் சாப்பிடாதவர்களையும் வந்து பரிசோதித்த போது கேரட் சாப்பிடுறவர்களையும் அறிவாற்றலும் ஆர்வமும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லியிருக்குது. அதாவது வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தின் மனோதத்துவ பேராசிரியர் பால்ஹோல்ட் என்பவர் நடத்திய ஆய்வின் முடிவு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர் நடத்தின ஆய்வில் வந்து கேரட் சாப்பிட்டவர்களையும் கேரட் சாப்பிடாமல் இருக்கிறவர்களையும் வச்சு ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து கேரட் சாப்பிட்டவர்களுக்கு தான் வந்து அறிவாற்றலும் ஆர்வமும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து கேரட் வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கேரட் சாப்பிடாதவர்களுக்கு அறிவாற்றலும் ஆர்வமும் சிறப்பாக இல்லை, அதாவது குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் கேரட் வந்து சாப்பிடாதவர்களாக இருந்தால் கேரட் பிடிக்காது, இல்லை கேரட் ஜூஸ் பிடிக்காது, ஸ்மெல்லே பிடிக்காது, கேரட் பொரியல்லாம் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு வெறும் கேரட்டை கூட சாப்பிட்லாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கேரட் சேலட் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கேரட் வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கேரட் அதிகமாக எடுத்துக்கங்க. நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும், உடலும் அறிவாற்றலும் ஆற்றலும் சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, மூளையின் செயல்பாட்டிற்கு உதவும் உணவு வகைகளில் சிறந்து விளங்குபவை மீன் உணவுகள். சரி, நாம் மீன் உணவுகள் ரொம்ப ரொம்ப சத்து, முக்கியமாக குழந்தைங்களுக்கு எண்ணற்ற சத்துக்களை தருது. அதில் வந்து டியூனா, சாலமன், சாட்டைன் உள்ளிட்ட மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகமாக இருக்கும். அதாவது மீன்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது நார்மலாகவே. அதில் சில வகை மீனில் வந்து ஒமேகா 3 இருக்குது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதுனால அது போன்ற மீன்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூளையின் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மகிழ்ச்சியான மனநிலையை ஏற்படுத்தவும் மற்றும் ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் காரணமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து மூளையின் செயல்பாட்டிற்கு உதவும் மீன் வகைகளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி டார்க் சாக்லேட்டில் கொக்கோ இருக்கும். கொக்கோ உள்ளது. இந்த கொக்கோவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஒரு வகையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளவனாய்டுகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அந்த டார்க் சாக்லேட் சாப்பிட்றதுனால மூளையின் செயல்பாட்டிற்கு துணை புரிவதோடு மட்டுமல்லாமல் ஞாபக சக்தி தொடர்பான பிரச்சனைகளையும் சமாளிக்கிறதுனா தடுக்கிறது, ஏற்படா வண்ணம் நம்மை காக்கிறது. அதனால டார்க் சாக்லேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உடனே குழந்தைங்க இப்போ எடுத்துக்கிட்டால் அதிகமாக பல் சொத்தைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, நீங்கள் இது தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு மெமரியில் நிற்கலை, படிக்கும்போது மறந்துடுது, படிக்கிறப்போ ஞாபகம் இருக்குது, படிக்கும்போது மறந்துடுதுன்னா நீங்கள் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணணும், எழுத ஆரம்பிக்க, எழுத கற்றுக்குங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிக்கலாக படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவகேடோவில் நார்ச்சத்து மற்றும் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பு அதிக அளவில் இருக்குது. அதனால் வந்து இது மூளைக்கு செல்லும் ரத்தத்தின் அளவை அதிகரிக்க செய்கிறது. மூளையில் வந்து மூளையினுடைய செயல்பாடு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய உடலின் செயல்பாடும் இருக்கும். இது வந்து ஒரு காமனான விஷயம். அதனால் மூளைக்கு செல்லும் ரத்தத்தின் அளவை அதிகரிப்பதற்கு இந்த அவகேடோ ஃப்ரூட் வந்து பயன்படுது. அவகேடோ வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக அங்கே லோக்கலில் எல்லா ஏரியாவிலும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஏரியாவில் இருக்கிற லோக்கல் மார்க்கெட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச கடை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, இல்லை தெரியாதவங்க யாராவது இருந்தால் கேட்டு பாருங்கள். இந்த இல்லை ஃப்ரூட் ஸ்டாலில் நீங்கள் ஃப்ரூட் கடையில் கேட்டு பாருங்கள், ஃப்ரூட் ஸ்டாலில் பழக்கடையில் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி அவகேடோ பழம் கிடைக்குமான்னு கேளுங்க. கண்டிப்பாக டிஸ்ட்ரிக்ட் மார்க்கெட்டில் கிடைக்கும். அவங்க எங்கேருந்து வாங்கிட்டு வராங்க, ஹோல்சேலுக்கு வாங்கிட்டு வராங்களோ அங்கே வந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி நீங்கள் வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னா வாங்கி இந்த அவகேடோ பழத்தையும் அவகேடோவையும் நீங்கள் சாப்பிட்லாம். சரிங்களா? அது உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூளையின் செயல்பாடும் சிறப்பாக அமைவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி மூளை ஆரோக்கியத்திற்கு பூசணி மற்றும் ஆளி விதை சிறந்தவை. சரிங்களா? பூசணி அதாவது பம்கின் சீட்ஸும் ஆளி விதையை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லி நிறையா போட்டிருக்கேன். பட் மாணவ மாணவியர்களுக்கு இது இப்போ இந்த ஏஜில் சாப்பிட்ணுங்கிற கட்டாயம் கிடையாது. பட் நீங்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் இதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் நார்மல் உணவு வகைகள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த விதைகளில் வந்து துத்தநாகம், மெக்னீசியம் மற்றும் விட்டமின் பி ஆகியவை இருக்கிறதுனால சிந்திக்கும் திறனை வளர்ப்பதற்கு இந்த ரெண்டு சீட்ஸும், அதாவது பூசணிக்காய் விதையும் ஆளி விதையும் பயன்படுகிறது. இதனால் நினைவாற்றலையும் அதிகரிக்க செய்யும்.
அதனால் மூளையின் ஆரோக்கியத்திற்கு இந்த இரண்டு விதையும் பயன்படும். நீங்கள் தாராளமாக இந்த ரெண்டு விதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த விதைகள் நீங்கள் எடுத்துக்கங்க. இதனால் உங்களுடைய நினைவாற்றலையும் அதிகரிக்க செய்யும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, கோடை காலங்களில் அதிகமாக தண்ணீர் குடிக்கணும். சரிங்களா? நார்மலாகவே வெயில் காலத்தில் நமக்கு தண்ணீர் அதிகமாக தாகம் இருக்கும். மழைக்காலங்களில் தண்ணீர் அதிகமாக நம்ம குடிக்கவும் மாட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீர் வந்து நம்ம உடலில் உள்ள நீர் வந்து வியர்வையாக வெளியேறிவிடும், பெரும்பாலான நீர் எப்படி கோடை காலத்தில். ஸோ இதனால் நார்ச்சத்து குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நார்ச்சத்து குறைபாடு குறைவதற்கு உதவக்கூடாது. சரிங்களா? விடவே கூடாது. இதனை ஈடுகட்ட நீர் காய்கறிகளான பீக்கங்காய், சுரைக்காய், வாழைத்தண்டு, புடலங்காய் ஆகியவற்றை அதிகமாக உண்ண வேண்டும். சரிங்களா? இது போன்ற உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த 4 வகையான காய்கறிகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நரம்பு வலுவடை செய்வது மட்டும் இல்லாமல் மூளையை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்கும் இந்த 4 விதமான காய்கறிகள் பயன்படும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பீக்கங்காய், சுரைக்காய், வாழைத்தண்டு இதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம கோடை காலத்தில் வந்து இது அதிகமாக எடுத்துக்க சொல்கிறாங்க. நீங்கள் நார்மலாக எந்த காலத்தில் வேணாலும் எடுத்துக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மழை காலங்களில் தண்ணீர் அதிகமாக நம்ம குடிக்க மாட்டோம். பட் இருந்தாலும் தண்ணீர் கொஞ்சம் குடித்து பழகி கொள்ள வேண்டும். அது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கலாம் அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடி வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து அதிக ஞாபக சக்தி உருவாக்குறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் நம்ம எல்லா நார்மலாகவே நம்ம வீட்டில் செய்கிற எல்லா குழம்புகளிலும் வந்து இந்த மஞ்சள் ஆட் பண்ணுவாங்க. இது வந்து மூளையின் புதிய செல்களை அதிகரிக்க உதவும். உடனே மஞ்சள் பால் குடிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வாரம் ஒரு முறை குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே மஞ்சள் பால் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு வீடியோ போட்டிருக்கிறேன், முடிஞ்சால் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி மஞ்சள் அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்வதால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று ஆய்வில் கூறப்படுகிறது. அவங்களுடைய மைண்டு வந்து மனநிலை வந்து நார்மலாக இருக்கும். எப்பயுமே ஒரு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் அவங்களுக்காக அது தோன்றும். அதுக்கு வந்து இந்த மஞ்சள் பயன்படுகிறது ஒரு ஆய்விலே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் மஞ்சள் வந்து அடிக்கடி உணவில் எல்லா உணவுலையும் சேர்த்துக்குவாங்க. லைட்டாக பிஞ்ச் கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் மஞ்சள் பால் கூட குடிக்கலாம். சரிங்களா? ஒரு வாரம் ஒரு முறையோ இல்லை 10 நாளுக்கு ஒரு முறையோ முடிஞ்சால் மஞ்சள் பால் குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன அனைத்து பாயிண்ட்ஸுமே வந்து மாணவ மாணவிகள், அதாவது 10th +2 மாணவ மாணவிகளுக்கு வருகிற Annual Exam இந்த 2024 நடக்க போகிற முழு ஆண்டு தேர்வில் அதிக மார்க் எடுக்கிறதுக்கான உணவு வகைகள் என்னென்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தினமும் 6 மணி நேரமாவது தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இரவும் பகலும் படிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த அளவுக்கு படிச்சிங்கன்னா உங்களால் வந்து எக்ஸாம் நல்லபடியாக எழுத முடியாது. உங்களுக்கு ஞாபக மறதி அதிகமாக வருது, அதாவது ஞாபக சக்தி குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தூக்கமின்மை பிரச்சனையினால் ஒரு ஞாபக சக்தி குறையும். அதனால் அதை நீங்கள் பார்த்துக்க. அதே மாதிரி மாணவ மாணவிகளும் சரி, அதாவது ட்ரீட்மெண்ட்டோ சர்ஜிக்கல் இது மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ டாக்டர்ஸ் கிட்ட என்னென்ன உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா நான் சொன்ன உணவுகள் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு சப்போஸ் நீங்கள் ஏதாவது மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ் இருக்குது, டேப்லெட் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க டெய்லி அப்படின்னு ஒரு சில மாணவர்கள் இருக்கலாம் இல்லையா, அது போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் உணவில் சேர்த்து கொள்ளலாம். என்னென்ன சாப்பிடணுமோ அந்த உணவுகளெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன உணவுகள் அதிகமாக சேர்த்துக்குங்க. நீங்கள் ஆனுவல் எக்ஸாமில் அதிக ஸ்கோர் பண்ணணுங்கிறதோட நான் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.